இந்த மாசம் ஒரு என்ன விசேஷம்னா அக்னி வழிபாடு, நிறைய தீபங்கள் ஏத்தணும்.
ஓ.
ஸோ இந்த கார்த்திகை சோமவாரம் பார்த்தோம்னால் எல்லா சிவாலயங்கள்லையுமே ஆல்மோஸ்ட் சிறப்பாக சங்காபிஷேகம் இருக்கும்.
ம்.
இந்த நுனி இருக்குங்களா, எப்பயுமே எந்த உடைய பொருளுடைய நுனியுமே வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கணும்.
ம்.
இந்த ஒரு மாலையை போட்டுட்ட உடனே அந்த ஒரு சக்தி வந்து அந்த வைராக்கியமானது அவர்களுக்கு ஏற்பட்டு மிகச்சிறந்த முறையில் செய்கிறார்கள்.
ம். ம்.
இங்கு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து இங்கு ஒரு தங்கமோ வெள்ளியோ யாரால் முடிகிறதோ, இது எல்லாராலும், அதாவது யாரெல்லாம் முடிகிறதோ செய்யும் பொழுது வெல்த், வளர்ச்சியை.
ம். ம். ம்.
சில நேரம் நீங்க ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க, நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிக்கிறீங்க, அந்த காரியம் அப்ப நீங்க மாறி போயிருக்கோம், சரியா வந்திருக்காது.
ஆமா. ம், ம், ம்.
நல்ல நேரம் வந்து பார்த்து நான் ஆரம்பிச்சேன்னா நீங்க ஆரம்பிச்சது வீணா இருக்காது.
ம், ம், ம். ம்.
ஆபத்துகள் பெருசா வந்திருக்கலாம், அது குறைஞ்சிருக்கலாம், இல்லைன்னா அதுக்கப்புறம் பெரிய பலன் வந்திருக்கலாம்.
ஓ. Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. அந்த சிறப்புகளை நம்ம தெரிந்து கொண்டு நம்ம வழிபாடுகளை செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வந்து வளமாக்கிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் பிரத்யேகமான வழிபாட்டு முறைகள் இருக்கு. அந்த மாதத்துல செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் நமக்கு எடுத்து சொல்றதுக்காக தான் நம்மோட சிவாச்சாரியார் ஐயா இருக்காங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
கார்த்திகை மாதம் வந்து விட்டது. ஐப்பசி முடிந்து கார்த்திகை. கார்த்திகைனாலே ஒரு அது ஒரு என்ன சீசனலி நமக்கு வந்து ஒரு கோல்டு, அப்படி ஒரு வின்டர் அந்த மாதிரி இருக்கும். மழையும் நிறைய இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான். ஆனா இந்த மாதத்துக்கு ஆன்மீக சிறப்புகளும் நிறைய இருக்கு இல்லைங்களா ஐயா?
ம்
இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன?
கார்த்திகை முழுவதுமே சிறப்பு தான்.
ம்.
தினமுமே நம்ம காத்தால சூரியோதயத்துக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணணும். சாயந்தரமானபடியும் கார்த்திகை ஸ்நானம்னு சொல்லி நம்ம தீபாவளிக்கு அப்புறம் இந்த ஒரு மாசம் ஸ்நானம் பண்ணோம்னு பார்த்தோம்.
ஆமா சொன்னீங்க. ஆமா.
இந்த கார்த்திகை மாசம் வந்து கிருத்திகா நட்சத்திரம், ஒவ்வொரு மாதத்திற்கும் நட்சத்திரம்.
ம்.
சூரியன் வந்து விருச்சிகத்தில் உட்செல்வதுதான் இந்த கார்த்திகை மாசம், விருச்சிக மாசம் சொல்லி சொல்லுவா.
ம்.
அடுத்தது மார்கழி தனுர் மாசம், தனுர் ராசிக்கு வரும் தனுர் மாசம்.
ம்.
இந்த மாசம் ஒரு என்ன விசேஷம்னா அக்னி வழிபாடு, நிறைய தீபங்கள் ஏத்தம்.
ஓ.
இந்த கிருத்திகா நட்சத்திரம் தான் இந்த மாசத்தினுடைய நட்சத்திரம் என்னென்றால் கிருத்திகா நட்சத்திரம்.
ஓ.
அது யாருடைய சாரம் பெற்றது? சூரியன்.
சூரியனோட சாரம்.
ஸோ அந்த கிருத்திகையுடைய நட்சத்திரத்தை பிரதானமா இருக்கிறதுனால இப்ப இந்த அவருக்கு என்ன ஒளி தானே உங்களுக்கு, அந்த வெளிச்சம் தானே.
ம். ஆமா.
அந்த ஒளி வழிபாடு எனும் பொழுது தீபம் எவ்வளவுக்கு எவ்வளவு ஏற்றுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்குடைய கர்ம வினைகள் எல்லாம் போக்க பெற்று நமக்கு நன்மைகள் ஏற்படும்.
ம். ஓ.
இதெல்லாம் எளிமையான வழிங்க. இப்ப நான் சொல்றது எல்லாமே நீங்க ரொம்ப கஷ்டமா தபஸ் பண்றதோ இங்க காட்டுக்கு போய் இது பண்றதோ இல்ல.
ம்.
வீட்டுல ஒரு தீபம், தீபம் கூட என்ன முடியுதோ ஏத்தலாம். நீங்க பெரிய அகண்டமா கூட ஏத்த வேண்டாம்.
ம்.
என்னால சின்ன அகல், ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் தான் எண்ணெய் விட முடியும். ஆனா நல்ல எண்ணெயா ஏத்தணும். நல்ல எண்ணெயா ஏத்திட்டு நம்ம சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிடணும்.
ம்.
அது மாதிரி இந்த இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபடக்கூடிய மாதம்.
ம்.
நீங்க எல்லாருமே நீங்க கிராமங்கள்ல போக கூட பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல விளக்கு இருக்கும்.
ஆமா,
கார்த்திகை மாசம் முழுக்க இருக்கும். சில பேர் இந்த அண்ணாமலையார் தீபத்துல இருந்து கண்டினியூ பண்ணுவா, சில பேர் இந்த மாசம் முழுக்க பண்ணுவா, சில பேர் தீபாவளில இருந்து கண்டினியூஸா அப்படியே வச்சுட்டு இருப்பா.
ம். புரியுது.
அவர் அவர் வழக்கமான தீபம் கண்டிப்பாக ஒரு மாதம் முழுக்கவே ஏற்றலாம். ஒண்ணு.
ஓகே. ம்.
இரண்டாவது இந்த கார்த்திகை சோமவாரம்.
ம்.
இந்த கார்த்திகை சோமவாரம் என்னன்னா, இந்த ச உமாவாரம் சோமவாரம் என்றால் பார்த்தோம் சிவனும் சக்தியும் இணைந்து இருக்கக்கூடியது.
ம். ம்.
இந்த கிருத்திகா நட்சத்திரம் தான் அண்ணாமலையார் தீபமும் நம்ம ஏத்துறோம்.
ஆமா,
அண்ணாமலையார் தீபம் வந்து கிருத்திகா நட்சத்திரம்.
ம்.
அதை ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு வரலாம், அடுத்த நாள் வரலாம், அது மாதிரி வரலாம்.
முன்னாள் அடுத்த நாள் வரலாம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது பௌர்ணமி அன்னைக்கு பொதுவான தீபம் சர்வாலய தீபம் என்று ஏற்றுவார்கள்.
ம்.
அதுவே வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம் என்றால் அவரவர் வழக்கப்படி அந்த ஆலயங்களுடைய மரபுப்படி ஏற்றுவார்கள். சோ அந்த தீபம் ஏத்துறது ஒண்ணு. இந்த சோமவாரம் என்ன விசேஷம்னா, இந்த கார்த்திகை மாசத்தில் வரக்கூடிய சோமவாரம் மிகச் சிறப்பாக ஆகமங்கள் போற்றுகின்றன. இந்த சமயத்துல ஒவ்வொரு வாரமுமே இந்த சுவாமிக்கு வந்து சங்காபிஷேகத்தினால, சங்கத்தினால ஒவ்வொருத்துக்கும் ஒரு சக்தி.
ம்.
வெள்ளி குடம், தங்க குடம், மண் குடம், பித்தளை குடம்னு நிறைய இருக்கு.
ம். ம்.
இந்த சங்கத்தினால அபிஷேகம் பண்ணும்போது இயற்கையா கிடைக்கிறது பாருங்க.
ம்.
சங்கம் இயற்கையா கிடைக்கிறது, தூய்மையானது.
ம்.
அதனால் செய்யும் பொழுது மிகச்சிறந்த பலன்களை ஆகமங்கள் கூறுகின்றன. சோ இந்த கார்த்திகை சோமவாரம் பார்த்தோம்னால் எல்லா சிவாலயங்களிலுமே ஆல்மோஸ்ட் சிறப்பாக சங்காபிஷேகம் இருக்கும்.
ம். ம்.
கார்த்திகை சோமவார விரதமானது நாம் நாம் அனுசரிக்கலாம். இப்ப நீங்க சிவபெருமானின் அனுகிரகம் பெறுவதற்கு, எளிமையான சிவனும் சக்தியுமுடைய சக்தி அனுகிரகத்தை பெறுவதற்கு இந்த கார்த்திகை சோமவார விரதமானது நாம் அனுசரிக்கலாம்.
ம். ம். ம்.
விரதம்ன்றது நம்ம ஏற்கனவே பார்த்தபடி நம்ம ஆகாரத்தை இட்டு சாயங்காலத்துல சாப்பிடுறது. இல்லை காதால அவ டயபெட்டிக்கா இருக்கா முடியல, மிதமான ஆகாரமா எடுத்துட்டு சாயங்காலம் சுவாமியை போய் கோயில்ல போய் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஆகாரம் எடுத்து.
Okay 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 okay.
இது கார்த்திகை சோமவாரம். அப்புறம் முக்கியமா சாஸ்தாவுடைய வழிபாடு.
ம்.
இந்த karthigai ஒன்னாம் தேதி தான் அந்த ஐயப்பனுக்குன்னு அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதங்கள், நாற்பத்தெட்டோ நாற்பத்தி ஒண்ணு ஒரு மண்டலம்னு கணக்கு.
ஓ! ஆமா, ஆமா. ம், ம். ம், ம்.
மண்டலம்ன்றது நிறைய நம்பர்ஸ் இருக்கு. அது அவ ஆச்சாரியன் என்ன சொல்றாலும் வச்சுட்டு அந்த கார்த்திகை ஒண்ணு அன்னைக்கு நம்ம பார்த்தோம்.
ஆமா, ஆமா. ம். தொடங்கிடணும்.
ஐயப்பன்றது ஆரியப்பான்னு, ஆரியன்னா மரியாதைக்குரியவர்னு அர்த்தம், நேர்மையானவர்.
ம்.
அவளை வந்து ஆர்யான் பாதி காப்பாற்றுபவர் ஆரியப்பகா தான் ஐயப்பன் நம்ம கூப்பிடுறோம்.
ம்.
நம்ம தர்மசாஸ்தா, தர்மத்தை சாஸ்தானா கண்ட்ரோலர், அவர் தான் கமாண்டர்.
ஓ! ஓ! ஓகே. ம், ம்.
அவர் என்ன பண்றார், அவருக்கு நம்ம நமக்கு ஒரு அனுகிரகம் பண்றார்.
ம்.
சாஸ்தாவை வழிபடக்கூடிய ஒரு மாதவ மாதமாகவும் இது இருக்கின்றன.
ம்.
இது போன்று அனைத்து கடவுளர்களுக்கும் நமக்கு ஒரு சிறப்பான ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாதமாக கார்த்திகை மாதம் விளங்குகிறது.
ம். Okay, okay, okay.
நீங்க அந்த சங்காபிஷேகம் பத்தி சொன்னீங்க. இந்த சங்கை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு தடவை கூட பேசியிருக்கோம். இப்போ சங்கு வந்து நம்ம வெளியில கடைகள் எல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அதை வாங்கி கொண்டு வந்து எந்த சங்கா இருந்தாலும் நம்ம பூஜை அறையில வைக்கலாமா?
வாங்கலாம். வாங்கி வடக்கு நோக்கி, அந்த நுனி வந்து எப்பயுமே வடக்கு நோக்கி, வடக்கு அல்லது கிழக்கு இருக்கும்.
ஓ.
இந்த நுனி இருக்குங்களா ஐயா, எப்பயுமே எந்த உடைய பொருளுடைய நுனியுமே வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கணும்.
ம். ம், ம், ம்.
ஒரு வாழைப்பழமாக இருந்தாலும் அடி நுனி என்று கூறுவார்கள்.
ம். ஆமா.
அடி வந்து தெற்கு அல்லது மேற்கு, நுனி வந்து கிழக்கு அல்லது வடக்கு, ஈஸ்ட் ஆர் நார்த்.
ம். வடக்கு, ஓகே, ஓகே.
எது நுனி, அந்த எண்டுங்க.
நுனி. ம். ம்.
இந்த பிகினிங் வந்து வெஸ்ட் ஆர் சவுத்,
அதாவது அந்த கூம்பு போல இருக்கக்கூடியது வந்து அது வந்து தெற்கு பார்த்து இருக்கணும். அது முடியக்கூடிய அந்த இடம் வந்து வடக்கு பார்த்து இருக்கணும்.
வடக்கு பார்த்து.
Okay, okay, okay.
சுவாமி வந்து மேற்கு இது பார்த்திருக்காரு, தெற்கு பார்த்திருக்காரு.
அது இடம்பொருள்.
இப்ப நம்ம பிரத்திங்கரா கிட்ட சங்கு வைக்கிறோம்.
ம், ம். ம்.
பிரத்திங்கரா நம்ம அம்பாள் வந்து தெற்கு பார்த்திருக்கா, தெற்கு பார்த்திருக்கான்னா அப்ப நம்ம நேரா வைக்க முடியாது சங்க.
ம். ம், ம்.
அப்ப அந்த அந்த முனை வந்து கிழக்கு பார்த்திருக்கும்.
ஓ, ஓ, ஓ.
நடராஜர் கிட்ட எப்படி வைப்பீங்க சங்க?
ம், அப்படிதான் வைக்கணும், வேற வழி இல்ல.
நடராஜர் கிட்ட நடராஜர் யாரை பார்த்திருக்கா? தெற்கு பார்த்திருக்காரு.
அவர் தெற்கு பார்த்திருப்பார். ம்.
அப்ப நீங்க அந்த சங்க அந்த நுனி கிழக்கு பார்த்திருக்கலாம்.
ஓ, okay.
So east or north, அந்த நுனி அதை பார்த்து வைக்கலாம்.
ம். East or north அந்த மாதிரி. ம், ம்.
ஜலத்தை ஜலத்தை ரொப்பி வைக்கலாம்.
ஓகே.
கீழே சங்குக்குன்னே ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி இருக்கும், அது மாதிரி வைக்கலாம்.
ம். அது இது இடம் வலம் அப்படிலாம் இது இது இல்லை.
எது இருந்தாலும் பரவாயில்ல, எது இருந்தாலும் பரவாயில்ல.
அதுல வலம்னா ரொம்ப விசேஷமா அந்த மாதிரி தான் இருக்கா?
வித்தியாசமா அதிகமா இருக்கிறதுனால வலம் புரியுது. எதுவுமே நமக்கு ஸ்பெஷலா ரேரா கிடைக்கும் போது அதுக்கு ஒரு சக்தியை நம்ம நம்ம நம்புறோம் இல்லைங்க, அப்படிதான்.
அவ்வளவுதான். மற்றபடி அது எல்லாமே ஒண்ணுதான்.
வலம் புரி இடம் புரி எல்லாம் அப்படிதான்,
நம்ம எது வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம்.
அதான் அந்த ஒரு சக்தி. அதாவது வலம்புரி விசேஷமா சொல்றா. எனக்கு டைரக்டா பிரமாணம் பார்த்துல வலம்புரிய சிறப்பா சொல்லுவா, வலம்புரி சங்கம்னு சொல்லி சொல்லுவா, வலம் இடம்னு சொல்லுவா.
ம். ம்.
பட் சங்குக்கே புனிதமானதாங்க.
ம்.
சங்கத்தினால அபிஷேகம் பண்ணாலே சிறப்பானது.
Okay, okay, okay.
கண்டிப்பாக வீட்டில் வைத்து வழிபடலாம்.
ம், ம், ம்.
தண்ணீரை தினமும் தண்ணீரை விடலாம். தண்ணீர்ல விட்டு அதுல நீங்க கொஞ்சம் சந்தனம் புஷ்பம் எல்லாம் சேர்த்து டெய்லியுமே பண்ணலாம்.
ஓகே.
அனைவரும் சங்கம் வந்து தூய்மையானதுங்க, நம்ம பவித்திரமானது.
ம்.
சங்கம் அங்க இருந்தாலே ஒரு செல்வம்ங்க.
ம், ம், ம்.
நீங்க மகாவிஷ்ணு கையில இருக்க சங்கம் உங்களுக்கு சங்கம்.
ஆமா, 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 ஆமா.
ரெண்டாவது ஒரு இந்த அந்த போரை குறிக்கக்கூடியதோ ஏதாவது ஒரு இதுனா நம்ம ஒரு விஷயத்தை தெரிவிக்க வேண்டும் என்றால் சங்கம் தான் ஊதுவாவ.
ம். ஆமா.
இங்க போருன்றது உடனே வீட்டுல போர் வருமா, அதை வேற யாராவது கிளப்பி விட்டுருவா.
ம்.
இப்ப என்னன்னா ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா கூட பயமா இருக்கு.
<laughs> <laughs>
இங்க போர்னா வாழ்க்கையே நமக்கு பல நேரம் ஒரு போர் போன்றதானே இருக்கின்றன.
அ.
அந்த போர் நிலையை போக்கி நமக்கு அஹ் அமைதியை தரக்கூடியவர் அந்த சங்கத்தை, அந்த சங்கத்துடைய அஹ் சங்க வாத்தியம்னு இருக்கு.
ம், ம். ம். ம், ம், ம்.
சங்கத்தினால வாசிப்பா, சங்கத்தை ஊதுவா, அது மாதிரி ஊதுறது இருக்கு.
ம், ம், ம். ம்.
நம்ம பூஜைக்கு நீங்க கேட்கிற சங்கம் வந்து பூஜைக்கு உரிய அபிஷேகத்துக்குரிய சங்கம் கண்டிப்பா பண்ணலாம், எல்லா சுவாமிக்கும் பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணலாம். Okay, okay. இந்த சங்குலயே இந்த வெள்ளியில எல்லாம் மேல பூண் மாதிரி.
அலங்காரம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். அதுக்கு அந்த சக்திகள் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சொல்லுவா அந்த அம்சமே.
ஆஹ் வெள்ளினால வச்சு அந்த அழகா குஞ்சரம் மாதிரி அழகா வைப்பா.
ஆ.
அந்த இதெல்லாம் சிகப்பு பச்சை அந்த இதெல்லாம் அந்த வைப்பா.
ம்.
இது கற்கள்லாம் வச்சு பறிச்சு நல்லா அலங்காரம் பண்ணலாம்.
ம், ம்.
சுவாமிக்குரிய இதெல்லாமே அலங்காரம் பண்ணலாம், பேஷா பண்ணலாம்.
ம், ம், ம். Okay, okay, okay.
வெறுமனேவும் வச்சுக்கலாம்.
ம்.
அலங்காரம் பண்ண பண்ண அந்த அதாவதுங்க ஐயா எனர்ஜி அதிகமா இருக்குங்க. ஒரு தங்கம் வெள்ளின்னா அந்த காலத்துல ஆலயங்களில் ஏன் தங்கம் வெள்ளி எல்லாம் பயன்படுத்தினார்கள் என்றால் அது ஆடம்பரம் அல்ல.
ம், ம். ம்.
நிறைய பேர் ஆடம்பரம் ஆடம்பரம் நினைச்சுக்கிறா.
ம்.
ஆடம்பரம் அல்ல, தங்கம் வந்து அதுக்கு ஒரு சக்தி இருக்கு, சக்தி இருக்கு.
புரியுது. ம்.
நாம் என்ன நினைக்கிறோம், அது வந்து பணக்காரா ஏழை அப்படி இல்ல, அனைவருக்கும் இது சென்றடைய வேண்டும்.
ம், ம், ம்.
அப்ப எங்க விதையை எங்க விதைப்பீங்க? விதையை கல்லுல விதைப்பீங்களா, எங்க விதைப்பீங்க?
கல்லுல விதைச்சா எங்க அது எப்படி?
என்ன விளை நிலத்துல தான் விதைப்பீங்க.
விதை, ஆமா, ஆமா.
சரி, ஒரு விதையை விதைக்கிறீங்க, எவ்வளவு வருது நெல்லு?
ம். ஒண்ணு விதைச்சா அதுலருந்து ஒண்ணு வரும்.
இன்ஃபினிட்டி, இன்ஃபினிட்டி பல தானே வருது.
ம். அது அ ஓகே. ம். ஆமா. அதுலருந்து ஒரு நாத்து வரும். அதுல ம்.
அப்படியே அதுல இருந்து அப்படிதானே வருதுங்க ஐயா. பல வந்துட்டே தானங்க ஐயா இருக்கு.
ம், ம், ம்.
இன்ஃபினிட்டி எவ்வளவு வரும்?
எவ்வளோ வேணா வரும்.
வளர்ந்துட்டு இன்ஃபினிட்டி எவ்வளவுன்னு தெரியாது, அனந்தம்.
ம். ம், ம், ம்.
அது போன்று ஆலயத்தில் தாங்கள் இது போன்ற ஒரு சௌபாகியங்கள், இது போன்று நாம் ஒரு தங்கமோ வெள்ளியோ யாரால் முடிகிறதோ, இது எல்லாராலும், அதாவது யாரெல்லாம் முடிகிறதோ செய்யும் பொழுது வெல்த் வளர்ச்சி ஏற்படுகிறது,
ம். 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 பாடுறாங்க. ம். புரியுது. ம்.
கண்டிப்பாக ஏற்படும். அப்படிதான் பாரத தேசம் இருந்தது. அதனால தானே எல்லா நாட்டிலையும் நம்ம நாட்டுக்கு வந்து படையெடுத்தார்கள் என்றால் எதுவும் இல்லாம வரமாட்டாளே.
அது கரெக்ட்டு.
<laughs> அவ்வளவு இருந்திருக்கிறது, திரும்பியும் நாம் பெறப்போகிறோம், சந்தேகமே இல்லை.
ம், ம், ம். ம், ம்.
பல பேர் கேட்பாங்க, இவ்வளவு கோவில்கள் இவ்வளவு தங்கம் இருந்தது, இவ்வளவு பூஜை நடந்திருக்கு, இங்க ஏன் இந்த இதெல்லாம் நடந்ததுன்னா ஏதோ கர்மவசாத் நடந்தது, திரும்பியும் பிரம்மாண்டமா வருவோம்.
ம். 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 ஓகே.
அதற்கெல்லாம் இந்த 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 ஆபரணங்கள் இது போன்ற இப்ப நீங்க கேட்டீங்களே பொதுவா அந்த அலங்காரங்கள், இதுக்கெல்லாம் சக்தி.
ம். ம், ம், ம்.
இந்த தங்க கவச்சம்னா அதுக்கு ஒரு சக்தி தான். தங்க கவச்சம் போடணுமா, அது ஆடம்பரமானு இப்பெல்லாம் கேட்கிறான் நாஸ்திகால்.
ம், ம், ம்.
தங்க கவச்சத்துக்கு ஒரு சக்தி, அது ஈர்க்கக்கூடிய சக்தி.
ஓகே, ஓ
ஆடம்பரம்னு பார்ப்பவர்களுக்கு அது ஆடம்பரம். அப்படின்னா எல்லாமே இப்ப நீங்க எல்லாமே ஆடம்பரம்னு எதை வேணா சொல்லிக்கலாமே.
ம், ம், ம். புரியுது.
கார் ஆடம்பரம் சொல்லிக்கலாம், நீங்க ட்ரெயின் ஆடம்பரம் சொல்லலாம், நடந்தே போங்களேன், மெட்ரோல ஏன் போறீங்க?
ம், ம், ம். ம். கரெக்ட்டு. ம். <laughs>
புரியுதாங்க ஐயா? இது நான் இது நான் ஏதாவது இந்த சந்தர்ப்பத்தை ஏன் இது பேசுறேன்னா, ஆலயத்தில் ஒரு காரியத்தை செய்கிறார்கள் என்றால் அதற்கு என்று அர்த்தம் இருக்கும்.
ம், ம், ம். ம்.
நம்மளே ஒரு அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியாது.
கூடாது. புரியுது.
அங்க ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கும்னு முதல்ல நம்ம நம்பணும்.
ம், ம்.
நம்மளே இது வேணுமா வேண்டாமா, இது எடுனா, நம்ம ராஜாக்கள்லாம் என்ன வார்னா எவ்வளவு யோசித்து இருக்கிறார்கள்.
ம். ம், ம், ம்.
அந்த மேல வந்து தங்கத்திலேயே விமானம்னா அந்த விமானத்துக்கு மேல தங்கத்தை இந்த ஓடு எல்லாம் வைப்பாங்க.
ம்.
இங்க சிதம்பரம்லாம் முழுக்க தங்க ஓடு.
ம், ம். ஆமா, ஆமா.
அதெல்லாம் சக்தியை ஈர்த்து, அந்த அந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நமக்கு அளிக்கக்கூடியது, அனைவருக்கும் அளிக்கக்கூடிய.
ம்.
எப்படி நம்ம ஒரு விதையிலேருந்து பல விதைகள் வருகிறதோ அது போன்று எல்லாரும் வெல்தியா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம். ம், ம், ம்.
ஒரு விளக்குல இருந்து பல விளக்கு ஏத்துங்களேன், ஏன் அங்க இருட்டா இருக்குன்னு நீங்க அணைக்கிறீங்க?
புரியுது. ம், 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 ம். புரியுது, புரியுது.
அந்த அது போன்ற ஒரு இந்த அதனால கண்டிப்பாக சங்கம் எல்லாம் அலங்காரம் பண்ணலாங்க, தங்கத்துல பண்ணுவா, வெள்ளியில பண்ணுவா, செய்ய செய்ய சிறப்புங்க ஐயா.
ம். ம். ம், ம். சிறப்பு. ஓகே.
யாரெல்லாம் அதாவது ஐயா நான் மறுபடியும் சொல்றேன், யாருக்கு முடியறதா பண்ணலாம், முடியாதவளை பத்தி கவலை இல்லை.
ம். புரியுது.
நீங்க பண்ணலன்னு கவலைப்பட வேண்டாம், நமக்கு வரும், காலம் வரும்பொழுது வரும்.
ம். பண்ணலன்னு கவலை இல்ல. ம், ம். வரும். ம், ம், ம். புரியுது, புரியுது.
ஒருத்தர் செஞ்சாதானே வரும் நமக்கு. யாரோ ஒருத்தர் வெளிச்சம் காமிக்கிறா, நம்ம சரி பண்ணிக்க முடியுது.
ம், ம். ம், ம், ம்.
அது போன்று we should grow together, தானாக வரும்.
ஓகே.
நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், நல்ல அனைவரும் அனைத்து நலன்களும் பெற வேண்டும்.
ம்.
அதற்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அந்த தீப வழிபாடு, அது போன்று தினமும் ஸ்நானம் செய்வது, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் இந்த ஒரு மாதமாவது கண்டிப்பாக ஆலயங்கள்.
ம்.
ஆனா எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, இந்த ஐயப்பனுடைய ஒரு ஒரு பெரிய பெரும் சக்தி என்னன்னா, அனைவரையும் ஒரு நல்ல ஒழுக்கம்.
ம்.
இந்த நாற்பத்தஞ்சு நாள் பாத்தீங்கன்னா ஆகார நியமங்கள், இந்த சுய கட்டுப்பாடுகள், அதெல்லாமே இயற்கையாவே அவளுக்கு இந்த மாதத்துல பண்ண வச்சுடுறது.
ம். ம். வந்துரும். ஆமா, ஆமா.
அந்த ஒரு மாலையை போட்டுட்ட உடனே அந்த ஒரு சக்தி வந்து அந்த வைராக்கியமானது அவர்களுக்கு ஏற்பட்டு மிகச்சிறந்த முறையில் செய்கிறார்கள்.
ம். ம்.
இங்கு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து இங்கு அந்த செருப்பு இல்லாம வர வருகிறார்கள் என்றால் அந்த பக்தி.
ம். ம்.
அது போன்று சிவபெருமானை வழிபடுவதற்கு அனைத்திற்குமே ஒரு உயர்ந்த மாதம் கார்த்திகை மாதம்.
நிச்சயமா.
கிருத்திகா நட்சத்திரம் பொதுவாக நட்சத்திரங்களில் முதன்மையானது கிருத்திகா நட்சத்திரம் தான்.
ஓகே.
வேதங்களில் கூறும் பொழுது அஸ்வினியிலிருந்து ஆரம்பிக்க மாட்டார்கள்.
ஓ!
வேதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் தான் முதல்.
ம், ம், ம்.
பொதுவாக நம்ம ஜாதக கணக்குக்கு அஸ்வினி கணக்கு என்ன பண்றோம், ஆனா வேதத்துல மந்திரம் பாத்தீங்கன்னா கிருத்திகா நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பம்.
ஆமா. ஆமா, ஆமா. ஓ!
சோ அதனால இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் இந்த இந்த முக்கியமா இந்த கிருத்திகை நட்சத்திரம் பிரதானமாக உடைய மாதத்தில் நாம் வழிபடுவதனால் அனைத்து நட்சத்திரங்களுக்கும் ஒரு சாநித்தியம் கிடைக்கிறது, ஒரு பலம் கிடைக்கிறது.
ம். ஓ!
சூரியனுடைய இதுல முதல் கிருத்திகான்றதுனால சூரியன் தானே நட்சத்திரங்களுக்கெல்லாம் இந்த ராசிக்கெல்லாம் அதிபதி.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃப் the solar இதுன்றது அவர் தானே உங்களுக்கு. அப்ப நமக்கு வந்து ஒரு பலம் கிடைக்கிறது.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
இதெல்லாம் நீங்க முதல்ல ஆரம்பிச்ச போது சொன்ன போதுங்க ஐயா, எல்லா மாதமும் ஒன்றல்ல, எல்லா நாட்களும் ஒன்றல்ல, எல்லா நேரமும் ஒன்றல்ல, இவை இவற்றுக்குள் வேறுபாடுகள் இருக்கின்றன.
ம். ம். ஓகே. புரியுது. ம், ம்.
அவற்றையெல்லாம் அறிந்து நாம் செயல்படும் பொழுது அதற்குரிய பலன்கள் சிறந்ததாகத்தான் இருக்கின்றது. அப்போது வேண்டுமானாலும் கிடைக்காமல் இருக்கலாம், பட் தகுந்த நேரத்தில் தகுந்த பலன்கள் வரும்.
ம்.
ஏன்னா நான் ஏன் இது சொல்றேன்னா, சில நேரம் நீங்க ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க, நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிக்கிறீங்க, அந்த காரியம் அப்ப நீங்க மாறி போயிருக்கோம், சரியா வந்திருக்காது.
ஓகே. ஆமா. ம், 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 ம்.
நல்ல நேரம் வந்து பார்த்து நான் ஆரம்பிச்சேன்னா நீங்க ஆரம்பிச்சது வீணா இருக்காது.
ம், ம், ம். ம்.
ஆபத்துகள் பெருசா வந்திருக்கலாம், அது குறைஞ்சிருக்கலாம், இல்லைன்னா அதுக்கப்புறம் பெரிய பலன் வந்திருக்கலாம்.
ஓ! ஓகே. புரியுது, புரியுது.
சில விதை உடனே வருது, சில விதைகள் தாமதமா வருது.
ம், ம். தாமதமா தான் வரும். ம், ம், ம்.
அப்படியானால் நாம் பூஜை செய்ய வேண்டியது செய்து விட வேண்டும். அந்த பலன்கள் உயர்ந்ததாகத்தான் வரும் என்று நம்ப வேண்டும்.
ஓகே.
கடவுள் எது கொடுத்தாலும் நல்லதை தான் கொடுப்பார், உயர்ந்ததை தான் கொடுப்பார், நமக்கு எது தேவையோ அதைத்தான் கொடுப்பார் என்று நம்ப வேண்டும்.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
அதனால கார்த்திகை மாசம் அனைவரும் வழிபட்டு நமக்கு அந்த ரீசார்ஜ் பண்ணிக்கக்கூடிய மாதம் அது கார்த்திகை மாதம்.
Okay, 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 okay. நேயர்களே, கார்த்திகை மாதம் குறித்து எனக்கு தெரிந்த அளவுல அடிப்படையான சில கேள்விகளை கேட்டு ஐயா மூலம் வந்து பதில் பெற்றிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. லாஸ்ட் டைம் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க, தவிர்க்க முடியாத காரணங்களால உடனே பதில் சொல்ல முடியல கந்த சஷ்டி அந்த வீடியோல.
மீண்டும் திரும்ப பழையபடி உங்களுக்கு என்ன கேள்விகள் இருந்தாலும் அதுக்கு உடனடியாக ஐயா கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு பதில் வாங்கி தரேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல வித்தியாசமான தொடர் வீடியோக்களை நம்ம வந்து வரக்கூடிய வாரங்களில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க ஐயா. நன்றி.
நமஸ்காரங்கள்.